அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. ஹஸ்ரத் அப்துல்லாஹ் பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மாபெரும் ஆலிம் ஆவார்கள். ஹதீஸ் கலை நிபுணரும் மார்க்க சட்ட வல்லுநரும் ஆவார்கள். மேலும் ஆன்மீகத் துறையில் இவர் ஒரு முன்மாதிரியாகவும் திகழ்ந்தார்கள். இவர்கள் இமாம் அபு ஹனீஃபா மற்றும் சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி ஆகியோரின் மாணவராகவும் இருக்க இருந்தார்கள். இவர் இமாம் அவர்களையும் மற்ற கல்வியாளர்களையும் பெரிதும் மதித்தார்கள். ஹதீஸ் கலையில் இவருக்கு விசேஷ தொடர்பு இருந்தது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இவரிடம் ஹதீஸ் கலையை கற்றுத் தேர்ந்தார்கள். இவர்களின் உயர்வையும் புகழ்வையும் கண்டு மன்னர் ஹாரூன் ரஷீத் போன்ற மா மன்னர்களும் பொறாமை கொண்டார்கள். வணக்கம், விடாமுயற்சி, துறவரம், இறைபக்தி, பழக்கம், பண்பு, இனிய இல்லறம் ஆகியவற்றில் சஹாபாக்களின் அடிச்சுவட்டையை பின்பற்றி வாழ்ந்தார்கள். கொடையளிப்பதில் இவருக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. கல்வியாளர்களுக்கு சிறப்பான வெகுமதிகளை வழங்கி கௌரவப்படுத்துவார்கள். ஒரு வருடம் ஹஜ்ஜு, இரண்டாவது வருடம் ஜிஹாத் அதாவது அறப்போர், மூன்றாவது வருடம் வியாபாரம் என இப்படியாக தன் வாழ்க்கையை பிரித்து வாழ்ந்து வந்தார்கள். வியாபாரத்தில் ஈட்டிய லாபத்தை வறியோருக்கு பகிர்ந்தளிப்பார்கள். இரையச்சம், மறுமையின் சிந்தனை, பிறரிடம் எதையும் எதிர்பாராமை, எளியோரிடம் பணிவு, சீமான்களிடம் கம்பீரம் ஆகியவை இவர்களின் நடைமுறை குணமாகும். ஹிஜ்ரி நூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு தனது அறுபத்தி மூன்றாவது வயதில் வஃபாத்தானார்கள். இந்த மாதிரி நல்லவர்களுடைய வரலாறுகளை படிக்கும் போது இப்படி வாழலாம் என்ற ஒரு ஆசை ஏற்படலாம். பிறகு ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். அம்பர் மீன். அல்லாஹ்வின் படைப்பினங்கள் கடலில் எண்ணற்றவைகள் உள்ளன. மீன்களிலும் பல வகை உண்டு. அவற்றில் ஒன்று அம்பர் மீன், ஆங்கிலத்தில் வீல் என கூறுவார்கள். ஒரு மனிதனை முழுமையாக விழுங்கிவிடும் அளவு இது பெரியது. இந்த மீனின் வயிற்றில் மெழுகு போன்ற பதத்தில் மணமுள்ள ஒரு பொருள் உற்பத்தியாகிறது. இதுதான் அம்பர் எனப்படும். இதன் மூலம் விலை உயர்ந்த மருந்துகளும் அத்தர்களும் தயாரிக்கப்படுகின்றன. இந்த மீனின் வயிற்றில் அம்பர் உருவானதும் அதை வாந்தியின் மூலம் கக்கி விடுகிறது. பிறகு அது நுரை வடிவில் கடல் நீரில் மிதந்து கரை ஒதுங்குகிறது. மீனவர்கள் அதை சேகரித்து கடைகளில் விற்றுவிடுகிறார்கள். இவ்வாறாக மக்கள் இந்த விலை உயர்ந்த பொருளால் நன்மை அடைகிறார்கள். அல்லாஹ்வின் ஆற்றலின் வினோதம் என்னவென்றால், இந்த மீனுக்கு ஆயுள் முடியும் தருணத்தில் இது தானாகவே தண்ணீரில் தண்ணீரை விட்டு வெளியேறி கரைக்கு வந்து தன்னை மாய்த்து கொள்கிறது. பின்பு மக்களுக்கு உணவாகி விடுகிறது. இதில் அல்லாஹ்வின் வல்லமையை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அல்லாஹ் மீண்டும் உயிர்ப்பிப்பான்.
அல்லாஹ் மீண்டும் உயிர்ப்பிப்பான். என்ன பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. நம்ம பிரிஞ்சிட்டோமே, பிரிஞ்சிட்டாங்களே, கவலைப்பட தேவையில்ல. அல்லாஹ் மீண்டும் உயிர்ப்பிப்பான். இதுதான் ஈமான்தாரிகளோட, முஸ்லீம்களோட, முஃமின்களோட நம்பிக்கை. ஏன்? நிச்சயமாக நம்ம அல்லாஹ்வை சந்திச்சாகணும். நமக்கு இன்றைய நெருக்குள்ள நெருக்கமான தாய் தந்தை உறவுகளை காட்டிலும் அல்லாஹ் மிக நெருக்கமான நமக்கு. ஏன்னா அவனை சந்திக்கக்கூடிய நாள் உண்மை, அவன் உயிர்ப்பிப்பான், அவன் நம்ம சந்திச்சே ஆகணும். அவனை சந்திக்கிற அன்னைக்கு அல்லாஹ்வுடைய நேசனாக இருக்கிற அளவுக்கு நம்ம இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். அப்படிப்பட்ட நல்லடியார்கள் சுவடுகளை பின்பற்றிக்கணும், அதான் அவசியம். அதனால் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, அல்லாஹ் மீண்டும் உயிர்ப்பிப்பான். ஏன்? அல்லாஹ்வை நம்ம சந்திச்சே ஆகணும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் ஆகிய நானே உங்களை படைத்து இரணம் அளிக்கின்றேன், தவணை முடிந்ததும் அவனே உங்களை மரணிக்க செய்து மீண்டும் உயிர் பெற செய்கின்றான். விளக்கம்: இதைதான் மரணத்திற்கு பின் உயிர் பெறுதல் என்கிறோம். இதை உறுதியாக நம்புவது ஈமானாகும். பாருங்க, மூணு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வாக நான் தான் உங்களை படைச்சேன், படைச்சது ஒன்று, உணவளிக்கிறேன், நான் தான் உணவளிச்சேன், உங்களை மரணிக்க செய்கிறேன், மூன்றாவது விஷயம் ஆயிடுச்சா, மீண்டும் நான் தான் உயிர்ப்பிக்க செய்கிறேன். அப்போ அல்லாஹ்வுடைய பொருள் தானே நாம் தவிர அல்லாஹ்வை மறந்து நம்மளால் வாழ முடியாது. அல்லாஹ்வுடைய அந்த நினைவோ இல்லை அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இல்லாமல் இந்த மனிதனுக்கு எதுவுமே கிடையாது. ஒருவேளை நம்ம மறந்துருக்கலாமே தவிர நிச்சயமாக, ஆனால் அல்லாஹ் அல்லாஹ் தான், அல்லாஹ்வின் பக்கம் நம்ம தேவையுடையவர்கள் தான். அதுதான் அல்லாஹ் இங்கே ரொம்ப அழகாக சூரா ரூமில் அல்லாஹ் சொல்கிறான். என்ன நம்ம சூரா சூரா ரூமை இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் எடுத்து நம்ம வாசித்து பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய இன்னும் சில பல ரகசியங்கள் நமக்கு வெளிப்படலாம். நாலாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தவாஃபுடைய தொழுகையில் கிராத். ஹஜரத் ஜாபிர் அலி அல்லாஹ் அவர் கூறுவதாவது, நபிசாஸ்லாம் அவர்கள் தவாஃபுடைய இரண்டு ரக்காயத்தில் குல்யாயுஹ காஃபிரூன் மற்றும் சூரத்துல் குல்ஹு அல்லாஹு அஹதை ஓதினார்கள் என கூறினார். பெருமானா சலாசம் ஓதியதாக திருமதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்பானி நரகை விட்டும் பாதுகாக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் மகிழ்ச்சியுடன் நன்மையை மட்டும் நாடியவராக குர்பானி கொடுக்கிறாரோ அது இவரை நரகிலிருந்து பாதுகாக்க செய்கிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குர்பானி தராதவருக்கு எச்சரிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் குர்பானி கொடுக்கும் வசதி இருந்தும் கொடுக்கவில்லையோ அவர் நமது பெருநாள் தொழுகத்திற்கு வரவேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாவது, அல்லாஹ் தஆலா தனது விருப்பமின்றி எதையும் படைக்கவில்லை இவ்வுலகை தவிர. அதை படைத்த நாள் முதல் இன்று வரை அதனை அல்லாஹ் பார்க்கவில்லை.
எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையில் பகரம் ஏற்பட மாட்டாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் இறைவனை நிராகரித்து அவர்கள் நிராகரிப்பவர்களாகவே இறந்தும் விட்டார்களோ அவர்களில் ஒருவர் பூமி நிறைய தங்கத்தை தன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு பகரமாக அல்லாஹ்விடத்திலே அவர் கொடுத்தாலும் அது அங்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இத்தையோர் அவர்களுக்கு நோவினை தரும் வேதனையுண்டு, அன்றியும் அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இருக்க மாட்டார்கள். பாருங்க, இந்த நிராகரிப்பாளர்கள், இந்த குஃபருக்கு போனவங்க, அல்லாஹ்க்கு இணை செஞ்சவங்க அல்லாஹ்கிட்ட மறுமையில் இப்படி டீல் பேசுவாங்களாம். எல்லாம் உனக்கு நான் என்னுடைய என் குடும்பத்தையே கொடுத்துட்றேன் வச்சுக்கோ, ஆனால் என்னை மட்டும் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிரு. நான் என்கிட்ட இவ்வளோ சொத்து சொல்வங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன் வச்சுக்கோ. அன்னைக்கு அல்லாஹ்வுக்கு எதுவுமே தேவையில்லை. அவன் எதெல்லாம் சேகரிச்சானோ அதையும் அதாபா மாற்றி அல்லாஹ் இவனுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கான். ஆனால் அன்னைக்கு பிறகு குடும்பத்தையே கொண்டு போய் அடமானம் வைப்பானான். இவங்களை பிடிச்சிக்க, அவங்கள பிடிச்சிக்க, என்ன மட்டும் விட்டுரு, என்ன மட்டும் விட்டுருன்னு இப்படி கேட்பானான். அது இந்த இதோடைய தஃப்சீரில் ரொம்ப விளக்கமாக வரும். அதை கேட்கவே அவ்வளோ ஆதங்கமாக இருக்கும். ஒரு ம மறுமையில் ஒரு அடியான் இந்த அளவுக்கு போயிடுவானா அப்படின்னு பார்த்தாங்க. சூரா ஆல இம்ரான் தொண்ணூற்றி ஓராவது வசனம். இந்த சூரா சூரா ஆல இம்ரான் எடுத்து படிச்சு பாருங்க. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். ஜம்ஜம் நீரின் பிரயோஜனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ஜம் நீரை பற்றி கூறியதாவது, இது பரிபூர்ணமான உணவும் நோய் நிவாரணியும் ஆகும் என்று கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் தஆலா குர்ஆனின் கூறுகிறான், விசுவாசம் கொண்டோரே, ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வின் நினைவு கூறுவதின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், இதுவே உங்களுக்கு மிக சிறந்ததாகும் என சூரா ஜும்மாவிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்ல அல்லாஹ் இந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.